பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோடு வந்திருக்கு. செம்ம பரபரப்பாக இருந்துச்சு. தமன்னாவோட ஆட்டத்தை வந்து முடிச்சு வைக்கிறாங்க. அவங்க பண்ண தப்பு, லாரானா யார், பின்னணியில் அவங்க நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள்னு எல்லாரும் முன்னாடி போட்டு உடைக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தமன்னாலேருந்து எல்லாரும் வந்து கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. ஏன்பா ராணி எங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது ராணியும் கீழே இறங்கி வராங்க. பொம்மியோட நினைவு இடத்துக்கு போவோம், அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே திரும்பி பார்க்கறதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா என்னால் நம்பவே முடியலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து தமனா உன்னோட கொலுசு எங்கம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க நம்ம தமனா, மனோ, ரகுவரன் 3 பேரும். ஏன்னா கேஷுவலாக வந்து பொம்மி நினைவிடத்தில் அவங்க தோற்று போய் வந்தாங்களே அப்போன்னு பார்த்து ரூம்குள்ளே வரப்ப தங்க கொலுசை வந்து காணா போட்டுட்டாங்க. அதாவது அந்த நினைவிடத்து பக்கத்தில் தான் வந்து எங்கேயோ போட்டுட்டாங்க போல இருக்கு. அச்சச்சோ தங்க கொலுசு வேற காணுமே, இதை வந்து ஆதாரமாக வந்து ராணி எடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் தடுமாட்டத்தோட வந்து கீழே இறங்கி வந்திருக்காங்க. காலில் வந்து ஒரு கொலுசு தான் போட்டிருக்காங்க. இது நம்ம ரகுவரனுக்கும் மனோவுக்கும் நல்லா தெரியும். இதை வச்சே இப்போ பிடிமானம் வந்து கிடைக்க போகுது ராணிக்கு. இதை வச்சு என்ன செய்ய போகிறான்னு தெரியலையே. சித்தார்த் வேற உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்கானே, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை ஒன்றும் இல்லைன்னு ஆக்கிடுவானே. இப்போ தமனானால நம்மளும் வந்து மாட்ட போகிறோங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுவரன்லேருந்து எல்லாரும். சொல்லு தமனா, இது உன்னோட கொலுசா? சாதா கொலுசாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது தங்க கொலுசு, கிட்டத்தட்ட 4 பவுன் கிட்ட இருக்குது, நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லும்போது தான் என்னோட தங்க கொலுசு வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல தமனா. ஆமாம், சாதா கொலுசாக இருந்தால் பரவாயில்ல, ராணி வந்து இது மாதிரி சொல்கிறானா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ முக்கியமான காரணமாக இருக்கும். காலை காட்டணுன்னே ரெண்டு கால்லையும் வந்து கொலுசு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போனா இது உன்னோடது இல்லை, சரி விட பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கொலுசு எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. எப்படி தம்மனா உன்னால் மட்டும்தான் வந்து ப்ரில்லியண்ட்டாக மூவ் பண்ண முடியும், சின்ன ஆதாரம் கூட கிடைக்கக்கூடாது. என்கிட்ட இன்னொரு ஜோடி இருந்துச்சு, அதை வந்து காலில் வந்து மாட்டிக்கிட்டேன், இல்லாட்டி அவள் ஏதாவது இடக்கு முடக்கா இப்படி தான் செய்வான்னு எனக்கு தெரியாதா? சூப்பர், ஒன்றை அடிச்சுக்க ஆள் இல்லை போ அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோவும் ரகுவரனும். அப்படியே அந்த நினைவு இடத்துக்கு போகிறாங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்கிறத என்னால் நம்பவே முடியல. பூமி தான் நம்மளோட குலசாமி. அக்கா நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. ஆனால் நீ இப்போ கொஞ்ச நாளாக வந்து என் கண்ணிலேயே படவே இல்லையேக்கா. உனக்கு என்னதான் நடந்துச்சு எனக்கு தெரியவே இல்லையே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க நம்ம ராணி. நீ மட்டும் இருந்தனா எனக்கு எவ்வளோ தெரியுமா ஆதரவாக இருக்கும், உனக்காக நான் இருக்கேன்க்கா, நீ தான் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும், எனக்கு வாரிசு வந்து நல்லபடியாக வந்து பிறக்கணும், பிறந்ததுக்கப்புறம் பேரன் பேத்தி அதுங்களோட கல்யாணம்னு எல்லாத்தையும் நான் பார்க்கணுங்க்கா, நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. பத்மநாபன் வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. பொம்மி உன்னை அமுச்சு வச்சவங்க கண்ணுக்கு நேராக இருக்காங்கம்மா, நான் இப்படி நாடகம் ஆடுற மாதிரி சுச்சுவேஷனாக ஆயிடுச்சு, உனக்காக நான் இருக்கம்மா, யாருக்காக இல்லாட்டாலும் உனக்காக நான் வந்து இவங்க எல்லாரையும் வந்து பழி வாங்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எப்படியோ தவமணி மட்டும் நீ அனுப்பிச்சி வச்சுட்ட பத்திரமா, பாக்கி இருக்கிற எல்லாரையும் வந்துங்கிற மாதிரி ரகுவரனை, மனோவை, தமன்னாவை 3 பேரையும் வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. நம்ம பத்மநாபன் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் தமனா உன்னோட ஃப்ரெண்டு லாரா எங்கே போனாங்க? மல்லிகா கல்யாணத்துலேயும் வரல, வேற எங்கேயுமே வந்து பார்க்கவே இல்லையே, எங்கே போனாங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. தமனா ஏதோ ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிருக்கா, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க வெளியூர் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. முக்கியமான விஷயமா அதான் போயிட்டு வரேன்னாங்க. இப்போ என்ன வேணும்? சரி அதுவா, சரி நான் அப்புறம் சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் சொல்ல மாட்டியா? வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயத்தை எல்லாத்தையும் உங்களுக்காக வந்து சொல்ல ராணி வந்து கடமைப்பட்டிருக்கான்னு சொல்லி வீட்டுக்கு வந்து வராங்க. வந்தோடனே மலர்வழி மட்டும் கதவை திறக்கிறாங்க. பார்த்தா நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து இருக்குது. லாரா தான் வந்து உள்ளே வந்து அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்பில் வந்து இருக்காங்க. சோபாக்கு பக்கத்தில் டீ பாய் போட்டிருப்பாங்களே, அது மேலே வந்து செமையாக வந்து 10 அடி உயரத்துக்கு வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மலர்வழி பார்த்தோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. அப்பா அப்பா வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது தெரியுமா அப்பா, வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது தெரியுமா அப்பா அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சித்தார்த் மட்டும் கட்டையை எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. அந்த நொடின்னு பார்த்து சித்தார்த் கிட்ட போகிறதுக்குள்ளே லாரா வந்து இங்கேயும் இங்கேயும் நவுந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்துட்றாங்க. என்னடா அது கட்டையை எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே இங்கே தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ திடீர்னு ஆளக்கானுமே, சித்தார்த்து பார்த்து தேடுப்பானோட மாடிப்படி கடியில் எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நான் தான் சொல்லியிருந்தேனே, இந்த வீட்டில் ஆல்ரெடி இது மாதிரி விஷயம்லாம் அடிக்கடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நமக்கு தான் தெரியாமல் எல்லாரும் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஒரு வேளை நம்ம ஆல்ரெடி வந்து ஒருத்தரை வந்து வயசானவரை வந்து வீட்டுக்கு தேடி ஒரு பொருளை வந்து தேட சொன்னோமே, அது நம்ம ராணிக்கு தெரிஞ்சிச்சாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சித்தார்த்து. ரகுவரன் சித்தப்பா கூட நல்லாவே தெரியும், அவர் தான் ஒரு சட்டையை வந்து எடுத்துகிட்டு போய்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது அச்சோ ராணி அதை நீ பார்த்துட்டியாமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சால் பயந்துருவீங்கன்னு தான் நான் மாட்டுக்கும் தூக்கி வந்து வாசலில் வந்து போட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு வாங்கினப்ப ஒரு சிலை வந்து இருந்துச்சு, அந்த சிலைக்கு பக்கத்தில் இருந்து பூஜை பண்ணப்போ பால் கூட ப்ளூ கலராக ஆச்சுல்ல, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்ல வர, எங்களுக்கு ஒன்றும் புரியல. சரி சரி உங்கள் எல்லாருக்கும் வந்து புரியிற மாதிரியே சொல்கிறேன். ரகுவரன் சித்தப்பா வந்து பார்த்துருக்காங்க, நம்ம சித்தார்த்துக்கு கூட இதெல்லாம் தெரியணுன்னே சித்தார்த்துக்கு வந்து ஒன்றும் புரியல, என்ன ஆச்சு எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. சரி உன் பஞ்சாயத்துக்கு கடைசியாக வரேன். அடுத்தது தமனா, லாரா எங்கே இருக்கான்னு தெரியுமா? இது கேட்க கேட்க மனோவும் தமனா ப்ளஸ் ரகுவரன் 3 பேரும் வந்து பயந்துக்கிட்டே இருக்காங்க. எந்த உண்மையை போட்டு உடைக்க போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப லாரா ஒரு பொண்ணே இல்லை. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, அவள் பொண்ணு இல்லாமல் என்னவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் சொல்கிறேன் அவங்க முதல்ல தமனா சொல்லணுன்னா அவங்க தான் வெளியூர் போயிருக்காங்க, நான் அப்பயே சொன்னேனே வெளியூருக்குலாம் போகல, முதல்ல அவங்க இது மாதிரி நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, அவங்கள போய் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க, அவங்க யார் தெரியுமா, எவ்வளோ படிச்சிருக்காங்க தெரியுமா, என்ன உன் இஷ்டத்துக்கு வந்து சொல்லிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே, என்னம்மா நீ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க. ஆமாம், அந்த சட்டையை வந்து எங்கேன்னு தெரியுமா எடுத்துகிட்டு வந்தார், லாரா ரூம்லேருந்து தான் அந்த சட்டையை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க, தெரியுமா உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அங்கேருந்து தான் மாமா எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரகுவரனும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. லாரா போயே வந்து 6 மாதத்துக்கு மேலேயாச்சு, அதுவும் எனக்கு தெரியும். இல்லாத லாரா எப்படி தமன்னாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி இந்த வீட்டுக்கு வர முடியும்? நம்ம குடும்பத்தையே வந்து பழி வாங்கணும் தான் அவங்க வந்திருக்காங்க. இந்த வீட்டுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு முன்பகை இருந்திருக்கு, அது என்ன ஏதுன்னு தெரில. இன்னொன்று வந்து நேற்று ஏன் நான் சித்தார்த்தை வந்து வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னோன்னா, அது அந்த லாரானால தான் பிரச்சனை வர மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால தான் நம்ம வீட்டில் இருக்கிற பரமேஸ்வரன் ஐயா வந்து தடுத்தாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த லாரா தான். தமன்னா வந்து கடுப்பாயிட்டாங்க. எப்படி நீ இருக்கிற ஒரு ஆளை வந்து கண்ணா பின்னான்னு ஜோடிச்சு உன்னோட கதையெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க சொன்னால் சில பேருக்கு கசக்க தான் செய்யும். சித்தார்த்து ஒரு தாத்தா வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு பொருள் இருக்குன்னு சொல்லி தேடி பார்த்தியப்பா, அந்த பொருளை தூக்கி போட்டதை நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன பொருள், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, இன்னைக்கு பாட்டு மட்டும்தான் என்னை கேட்க சொன்னதாக நினச்சிக்கிட்டு இருக்க, அதுதான் இல்லை, நான் வந்து ஆரம்பத்துலேருந்து உன்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன், அது எல்லாமே தெரியும். அந்த தேடி வந்த பொருள் வேற யாருமே இல்லை, அது லாராவை தான் அவங்க தேடி வந்திருக்காங்க. இன்னொன்று லாராவை பற்றி நான் விசாரித்தேன், அவங்க ஏதோ பக்கத்தில் இருக்கிற ஊர் பக்கத்தில் வந்து படித்ததாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள பற்றி விசாரித்தப்ப உண்மையிலேயே லாராங்கிறவங்க தமன்னாவோட ஃப்ரெண்டு தான். ஆனால் அவங்க போய் 6 மாதம் ஆச்சுங்கிற விஷயம் கூட எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் ரகுவரன் வந்து அவங்க ரூம்லேருந்து இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்னொன்று அவங்க அடிக்கடி இது மாதிரி உருமாறுறத நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டு வச்சுருந்தேன். அவங்கக்கிட்ட நேரடியாக மோத முடியாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே தாத்தாலேருந்து எல்லாரும் பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. ஆமாம், இவ சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தா கரெக்டாக தான் தெரியுது, லாரா வந்து நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய தான் வந்திருக்கா போல இருக்குன்னு அந்த இடத்துல கடுப்பாய் வந்து சித்தார்த் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே தமன்னா வந்து அதிர்ச்சியாகி நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி.